ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பகுதியில் நம்ம பேச போகிற தலைப்பு, இப்பொழுது ஏற்படுத்தப்படும் பீதி நியாயமானதா? தொடர்ந்து நீங்கள் யூடியூப்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ தமிழில் வரக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பல தரவுகளை பார்த்து கொண்டிருப்பீர்கள். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப எஜுகேட்டிவாக. இதில் பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு தகவல்களாக வந்திருக்கும், பல விஷயங்கள் ஒப்பீனியனாக கருத்துக்களாக வந்திருக்கும். இந்த கருத்துக்கும் தகவலுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப் என்னன்னு தெரியாமலே நீங்கள் வந்து கருத்தை வந்து தகவலாக கூட சில நேரத்தில் எடுத்துக்கொண்டிருக்கலாம். அப்படி வந்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் உங்கள் மனசில் அச்சம் ஊட்டக்கூடிய ஒரு உள்நோக்கத்தோடு அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை 10 வருஷம் முன்னாடி இல்லை. ஆனால் இன்னைக்கு இது அதிகரித்து விட்டது. என்ன மாதிரியான அச்சங்கள்? நிறைய வீடியோஸ், வங்கிகள் இருக்கக்கூடிய உங்கள் பணம் எல்லாம் அப்படியே போயிடும், அதுவும் டெபாசிட்டு எஸ்பிஐ அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணங்கள்லாம் அரசு வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் கொடுக்காது. இது மிக பொய்யான ஒரு பிரச்சாரம், அதுவும் ஒரு நெடியான ஒரு பிரச்சாரம் தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, யார் ஆட்சியில் இருந்தாலும் கடந்த ஒரு 30 ஆண்டுகளில் ஒரு தனியார் வங்கியில கூட, அரசு வங்கி இல்லை தனியார் வங்கி, ஒரு தனியார் வங்கியில கூட அந்த வங்கியே ஃபெயில் ஆனா கூட, திவால் ஆனா கூட, டெபாசிட்டருக்கோ அக்கௌண்ட் ஹோல்டருக்கோ ஒரு பைசா லாஸ் ஆனது கிடையாது. இதுதான் ஷெட்யூல்டு பேங்க் சம்பந்தப்பட்ட தகவல். இன்னொரு விஷயம், சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி அரசு என்ன செய்திருக்கிறது என்றால், அதுவும் ரிசர்வ் வங்கி, இந்த டெபாசிட் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது நாம வைத்திருக்கக்கூடிய வங்கி வைப்பு கணக்கு பணத்துக்கான டெபாசிட் வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு தான் அது வந்து முன்னாடி இருந்தது. அதாவது வங்கி திவாலானாக்கா சட்டப்படி வெறும் 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் நீங்கள் டெபாசிட்டருக்கு பணம் கொடுக்கணும். அதை வந்து 5 லட்சம் ஆக்கினாங்க. ஸோ இந்த சிறிய டெபாசிட் வைத்திருப்பவர்களை பாதுகாக்கும் ஒரு நோக்கத்தோடு அதை செய்தார்கள். அடுத்தது, வரலாறே இல்லை எந்த வங்கியினுடைய ஒரு டெபாசிட் இருக்கும் அந்த பணம் திருப்பி கொடுக்கப்படாமல். இப்போ இருக்கக்கூடிய யெஸ் பேங்க் கூட பங்கு முதலீட்டாளர்கள் தான் பணத்தை இழந்தார்களே ஒழிய எந்த டெபாசிட்டருக்கும் பிரச்சனை இல்லை. ஒரு அவசர நிலை எப்படி ஏற்படும்னா, எல்லாரும் போய் பணத்தை டெபாசிட் பணத்தை திருப்பி கேட்டால் அவங்களால கொடுக்க முடியாது. அப்போ ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு அவங்க வந்து அந்த டெபாசிட்ஸை லாக் பண்ணுவாங்க. அப்புறம் இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துட்டு ரிலீஸ் பண்ணி யார் வேணாலும் எடுத்துக்கலான்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்க. இதுதான் எஸ் பேங்க்லேயே நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இதுதான் குளோபல் ட்ரஸ்ட் பேங்க்ல நடந்தது, இதுதான் நெடுங்காடி பேங்க்ல நடந்தது, இது பல பேங்க்ஸ்ல இப்படிதான் நடந்திருக்கு. ஸோ தனியார் வங்கிகளே எப்படின்னா அரசு பொதுத்துறை வங்கிகள்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடந்ததில்லைன்றதை நம்ம மனதில் கொள்ள வேண்டும். சமீப ஆண்டுகள்ல யுனைடெட் பேங்க் ஆஃப் India ங்கிறது ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிதிநிலைக்கு ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. அந்த ஒரு சூழ்நிலையை கூட அரசு டெபாசிட்டர்ஸை எந்த விதத்திலையும் பாதிக்காத வண்ணம் தான் இதை முன்னெடுத்து சென்றார்கள். ஸோ இந்த டெபாசிட் பேங்க்ல வைக்கிறதுனால உங்க பணம் எல்லாம் அப்படியே போயிடும், எதுவுமே திரும்பி வராதுன்னு உங்க மனசுல ஏற்படுத்தப்படுகின்ற பீதி ஒரு நியாயம் இல்லாத, மனசாட்சி இல்லாத, நேர்மையற்ற ஒரு அணுகுமுறைன்றதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை பாதுகாப்பது அரசினுடைய கடமை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பணங்களை பாதுகாக்கிறது அவங்களுடைய கடமை. அது மட்டுமல்ல, அதை பாதுகாத்து இன்னும் வளர்வதற்கு வழி செய்ய வேண்டியதும் அவங்களுடைய பொறுப்பு. ஏன்னா பணவீக்கத்துக்கு எதிரான உங்களுடைய தனிப்பட்ட அந்த போர் தான் உங்களை டெபாசிட் பண்ணவே வைக்குது. ஏன்னா விலைவாசியெல்லாம் ஏறுது, அதை எதிர்கொள்வதற்கு எனக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வரணும், அதுவும் சேஃபாக வரணும். அந்த ரிட்டர்ன் வங்கி கொடுக்க முடியும், அதனால் நான் வங்கிக்கு கொடுக்குறேன், நீங்கள் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வட்டி விகிதங்கள்லாம் இன்னைக்கு ரொம்பவும் ஒரு மிதமான ஒரு வட்டி விகிதங்கள் தான். அப்படி இருக்கும்போது அதை வாங்கி வங்கி வாகன கடன் கொடுக்கிறார்கள், எத்தனையோ வீட்டு கடன் கொடுக்கிறார்கள், தொழில் கடன் கொடுக்கிறார்கள், விவசாய கடன், எத்தனையோ கடன்கள் கொடுக்கிறார்கள். அந்த கடன்களின் மூலமாக பெறக்கூடிய அந்த வருமானம் நீங்க கொடுக்கிற பணத்தை விட வெகுவாக அதிகமாக இருக்கும். லாபம் கிடைக்கிறது அவர்களுக்கு. நஷ்டம் வராத வண்ணம் இயங்க வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு எவ்வளவுதான் பொருளாதார சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் அவர்கள் மீண்டும் அந்த ஒரு இடத்துக்கு வர வேண்டும். இதுக்கு தான் அரசு தொடர்ந்து அந்த வங்கிகள் நலிவடையும் போது அரசு முதலீடு செய்கிறது. எதுக்குன்னா நம்மளுடைய டெபாசிட்டை பாதுகாக்கிறதுக்கு தான். அடுத்து இந்த ஒரு கோவிட் பிரச்சனை வந்தபோது அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டிமுலஸ் என்று சொல்லக்கூடிய முடிவு, பொதுவாக ஸ்டிமுலஸ்னா எல்லார் மனசுலையும் என்னன்னாக்கா வரிகளை குறைப்பது, அதிக பணத்தை மக்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக போடுவது. இந்த பிம்பத்தை தான் நாம் ஒரு சமீப சில ஆண்டுகளாக வளர்த்து வருகிறோம். 2009 ஒரு பொருளாதார கிரைசிஸ் வந்தபோது கூட இந்த அணுகுமுறையைத்தான் அரசு எடுத்தது.
பணம் நம்ம அக்கௌண்ட்ல போடல, ஆனால் வரிகளை வந்து வெகுவாக குறைத்தார்கள். அதுவும் எக்ஸைஸ் டியூட்டியை வெகுவாக குறைத்தார்கள். அப்படி குறைக்கும் போது நுகர்வு மறுபடியும் வந்தது. ஏன்னா அது வெறும் ஃபைனான்சியல் கிரைசிஸ், அவங்களால அந்த மாதிரி பண்ண முடிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில நிறுவனங்கள் மிகவும் ஒரு நலிவடைந்த ஒரு நிதி நிலையில் இருக்கும்போது நிறுவனங்கள் மூலமாக பொருளாதாரத்தை மறுபடியும் உயிர்த்தெழுந்து வரச் செய்வது அப்படின்ற ஒரு முடிவை தான் அரசு எடுத்திருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை மறுபடியும் தூக்கி நிறுத்தணும்னா அந்த நிறுவனத்துக்கு பணம் கொடுத்து பண்ணலாம். நேரடியாக மக்கள்கிட்ட பணம் கொடுக்கறத விட நிறுவனத்துக்கு கொடுத்தா அது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முடிவு. ரெண்டாவது, வரிகளை ஏன் குறைக்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி. இது பொதுவாக முன்வைக்கப்படும் ஒரு வாதம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வருமான வரிகள், நிறுவன வருமான வரிகள் இந்திய வரலாற்றிலேயே மிக குறைவான அளவு இருக்கிறது. இதுக்கு கீழ் இருக்க முடியாது. அவ்வளவு ஏற்கனவே குறைச்சிட்டாங்க, அதுவும் போன வருஷம் குறைச்சிட்டாங்க. அப்ப இந்த சிக்கல் வருவதற்கு முன்னாடியே அந்த வரிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ நிறுவனங்கள் இப்பொழுது வரிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய இடத்தில் இல்லை. முதல்ல அவங்க தங்களுடைய நிலைமையை வந்து சரி செய்து கொண்டு மறுபடியும் இயல்பு நிலைக்கு வந்து மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்ப தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் அவங்க எடுக்க வேண்டும். அதுக்கு உதவுவதுதான் இன்னைக்கு அரசினுடைய நோக்கம். அப்போ இந்த 3 லட்சம் கோடி ரூபாய் அவங்க வந்து ஸ்டிமுலஸ்ன்னு சொல்லி வங்கிகளுக்கு கொடுத்து அதன் மூலமாக நிறுவனங்களுக்கு கொடுக்க சொல்கிறார்கள். என்ன மாதிரி நிறுவனங்கள்? சிறு குறு, மிடில், மீடியம் சைஸ் இண்டஸ்ட்ரீஸ், இந்த மூணுக்கு தான் அவங்க பணம் கொடுக்க போறாங்க. அப்போ ஏற்கனவே ஒரு சிக்கல் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு அவங்க ஏற்கனவே ஒரு 100 ரூபா வாங்கியிருந்தா இன்னொரு 20 ரூபா கொடுத்து அவங்கள வந்து மறுபடியும் இயக்கத்துக்கு கொண்டு வர வச்சு ஒரு நம்பிக்கை ஊட்டி அதன் மூலமாக அவங்க வளர செய்யலாம். அவங்களுக்கு 4 ஆண்டுகள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பொதுவாக நீங்கள் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிள் தெரியும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நான் முதல் போட்டு ஆரம்பிச்சேன்னா ஒரு 5லிருந்து 7 ஆண்டுகளில் நான் போட்ட முதல் எனக்கு திரும்பி வந்துடும் மொத்தமே. அப்போது பேபேக் பீரியட்னு சொல்லுவோம். இப்போ செய்யக்கூடிய அந்த முடிவினுடைய பலன்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். இப்போ ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறைய ஏற்கனவே பேபேக் ஆயிருக்கும். அப்போ அவங்களுக்கு இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தாக்கா அந்த பணத்துக்கு உண்டான அந்த பலன்கள் இன்னும் வேகமாக வரும். புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய நிறுவனத்தை விட ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு பலன்கள் சீக்கிரமாக கிடைக்கும். ஆகவே அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்ததன் மூலமாக பொருளாதாரத்திற்கு ஒட்டுமொத்த பயன்கள் அதிகமாக கிடைக்கும் என்பது அரசினுடைய கணக்கு. இந்த கணக்குல எந்த தப்பு இருக்கிறதாகவும் எனக்கு தெரியல. பல பொருளாதார அறிஞர்கள் இதைத்தான் சொல்கிறார்கள். இன்ஃபேக்ட் அரசுக்கு அரசியல் ரீதியாக அவ்வளவு பிடிக்காத பல பொருளாதார அறிஞர்கள் கூட இதைத்தான் சொல்கிறார்கள். ஆகவே இது வந்து 2009 ஒரு மாறுபட்ட அணுகுமுறை, நிச்சயமாக மாறுபட்ட அணுகுமுறை தான். ஏன்னா பிரச்சனை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடியது அதை விட பல மடங்கு அதிகமான ஒரு பிரச்சனை. மாறுபட்ட அணுகுமுறை தேவைப்படுகிறது என்பதுதான் அரசினுடைய கணிப்பு. சரி, இப்போ நேரடியாக மக்களுக்கு கொடுக்கிற பணம் ஏழைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள், யாருக்கு தேவையோ பெண்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், விவசாயிகள் கொடுத்திருக்கிறார்கள். அது இல்லாமல் நடுத்தர வர்க்கத்துக்கு இது வரைக்கும் எதுவும் செய்யலை. இதுதான் யதார்த்த நிலைமை. அரசு நடுத்தர வர்க்கத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பயங்களை அச்சங்களை போக்க வேண்டுமா? நிச்சயமா போக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்கிறார்கள் என்று தொடர்ந்து பார்ப்போம். இதோடு முடிய வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுடைய பலன்களை நாம பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் இன்னும் என்ன செய்யணும் அதை முடிவு செஞ்சு செய்யணும். இந்த பொறுப்புகள்லாம் அரசுக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் நமக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பு என்னவென்றால், இவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையில ஒரு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் எத்தனையோ விதங்களில் இன்னல்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிதி ஆதாரம், பொருளாதாரம், அப்புறம் வந்து உற்பத்திக்கு தேவையான அந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டி, அந்த ஆதாரம், எல்லா ஆதாரங்களையும் நம்ம திரட்டி நிச்சயமாக நம்முடைய பங்கை ஆற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அப்போ நம்ம அதை பண்ணணும்னா பாசிட்டிவாக இருக்கணும். அப்போ தினமும் காலையில் எழுந்து ஏதாவது ஒரு யூடியூப்ல போயிட்டு எதையாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு எல்லாமே அழிஞ்சு போச்சுன்னு நினைச்சாக்கா அஸ்தமனமாக போவது நம்முடைய தனிப்பட்ட பொருளாதார பயணம் தானே ஒழிய மற்றவங்க முன்னேறிக்கிட்டே போய்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த நிலைக்கு யாருமே தள்ளப்படக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆகவே இந்த பீதியை கிளப்பக்கூடிய போக்குகள், அப்புறம் வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமாக சொல்லக்கூடிய விஷயங்கள், வங்கிகள்லாம் மோசமாயிடும், எல்லாமே வீணாக போயிடும் அப்படி சொல்லக்கூடிய அந்த தரவுகளை சற்றே நிறுத்தி நிதானமாக யோசித்து நீங்கள் உங்கள் மனதிற்குள் எடுத்து செல்லுங்கள். அப்படியே உங்களுக்கு அதில் கன்விக்ஷன் இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்து செல்லலாம். ஆனால் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையில் முகாந்திரம் இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா தொடர்ந்து இந்திய பொருளாதாரம் எத்தனையோ இடர்களை தாண்டித்தான் இன்னைக்கு இந்த இடத்திற்கு வந்திருக்கிறது. இந்த இடர்களையும் நாம் கடந்து இன்னும் இதைவிட சிறந்த ஒரு இடத்திற்கு செல்வோம் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. அதற்கு நம்முடைய உற்பத்தி திறன், நாம திரட்டக்கூடிய எல்லா ஆதாரங்களையும் நம்ம திரட்டி நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சோம்னா நிச்சயமா அந்த இடத்துக்கு போக முடியும். ஸோ அந்த நெகட்டிவிட்டி, இந்த பீதி எல்லாமே அழிந்து விடும்னு சொல்றது, அரசியல் ரீதியான காழ்ப்பு, இதெல்லாம் வந்து ஒரு உற்பத்தி சார் பொருளாதாரத்திற்கு உதவாது. உதவாக்கரையாக வீட்டில் உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் வேணால் அந்த மாதிரியான ஒரு ஆம்சார் போக்கை எடுக்கலாம். ஆனால் உற்பத்தி சார் சமூகம், அதுவும் நம்ம தமிழ்நாட்டை போல இருக்கக்கூடிய ஒரு உழைக்கும் சமூகம், அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை எடுப்பது இந்த காலகட்டத்திற்கு உதவாது என்ற கருத்தை சொல்லிக்கொண்டு நெகட்டிவிட்டியை நீங்கள் நிச்சயமாக கட்டுப்படுத்துங்கள். இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை கடந்து எப்படி பாசிட்டிவாக திங்க் பண்ணலாம், எப்படி மாற்றங்களை கொண்டு வரலாம், நம்முடைய தனிப்பட்ட பொருளாதார வாழ்க்கை, நம்முடைய தொழில் வாழ்க்கை, நம்முடைய வியாபார வாழ்க்கை, நம்முடைய எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸ்லையும் எப்படி நம்ம வந்து இந்த பிரச்சனைகளை மீண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம், யாரோடு சேர்ந்து இயங்கலாம், எப்படி நம்ம தொழில்களை இன்னும் சந்தைமயப்படுத்தலாம், எப்படி நம்மளுடைய பொருட்களோ அல்லது சேவைகளோ சமூகத்தை இன்னும் சென்றடைவதற்கு என்ன செய்யலாம், இப்படியான பாசிட்டிவ் சிந்தனைகளில் நம்ம ஈடுபட்டோம்னா நமக்கும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் வளம் வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இந்த சைட்ல நிச்சயமா பாசிட்டிவான விஷயங்கள், நாம் எப்படியெல்லாம் பலன்களை அடையலாம், என்னென்ன விதங்களில் பலன்களை அடையலாம், என்ன மாதிரியான சிக்கல்களை நாம் எப்படி சந்திக்கலாம் என்ற தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். இது உங்கள் களம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.